நான் முதலில் நேற்றைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு நண்பர் செந்தில் கருத்திலிருந்து சிறிது மாறுபடுகிறேன். அவர் நான் அவங்களெல்லாம் விட ஓபிஎஸ் டிடிவியெல்லாம் விட நான் ரொம்ப லாயலாக இருப்பேன் என்ற மெசேஜின்னு சொன்னார். நான் அதிலேருந்து மாறுபடுறேன். அவங்க ஓபிஎஸ் டிடிவியெல்லாம் இந்த அணிக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடாக இருந்தது, இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஆகவே அதை பிஃபோர் கோயிங் டு டெல்லி இதுதான் என்னுடைய ஸ்டாண்டுன்னு இங்கே பேசிட்டு போகிறார். So this is the message not for OPS, not for TTV. அவருடைய வடபழனி பொதுக்கூட்டம் என்பது இவர்களுக்கான செய்தி அல்ல. அந்த பொதுக்கூட்ட பேச்சு என்பது பாரதிய ஜனதா தலைமைக்கான செய்தி. அதாவது இந்த சப்ஜெக்டை எங்கிட்ட ஓப்பன் பண்ணாதீங்க, ப்ரீஎம்ப்ட் பண்ணுறாரு. இங்கிருந்து போகும்போதே அதை ப்ரீஎம்ப்ட் பண்ணுறார். நான் விசுவாசி என்றெல்லாம் காட்டுறத மாதிரி நான் அதை பார்க்கவில்லை.
இல்ல, நான் நன்றிக்காகத்தான் சேர்ந்திருக்கிறேன் அப்படின்ற வார்த்தைலாம் இதுக்கு முன்னாடி அவர் பேசினது இல்லையே.
இல்லை இல்லை, நன்றிக்காக சேர்ந்தேன் என்ற வாதம் எடுபடாது சார்.
இப்படி எந்த இடத்துலையுமே அவர் அக்னாலேஜ் பண்ணது இல்லையே.
இல்லை, நன்றிக்காக சேர்ந்தேன் என்ற வாதம் எடுபடாது. ஏனென்றால் அதற்கு இமீடியட்டாக திரு டிடிவி தினகரனும் அவரை போல பலரும் ஏராளமானோரும் சமூக வலைத்தளங்களில் வறுத்தெடுக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? இந்த அறிவு 6 மாதங்களுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு எங்கே போனதுன்னு கேட்கிறார்கள். உங்களுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பாரதிய ஜனதாவுக்கு எதிராக 26ல் மட்டும் இல்லை, 29லையும் கிடையாதுன்னாரு. எப்பவுமே கிடையாதுன்னாரு. ஒரு ஸ்டெப் ஃபர்தராக முதல்ல 26, அப்புறம் 29, 29 எங்கேயோ இருக்கு அவர் சொன்ன போது 5 வருடம் இருந்தது 29. அப்புறம் இன்னொரு ஸ்டெப் என்ன சொன்னார்? திருப்பி திருப்பி கேட்காதீங்க, எப்பவுமே கிடையாதுன்னார். ஒரே அடி அடிச்சார், இனிமேல் எப்பவுமே கிடையாதுன்னார். அப்படி எப்பவுமே கிடையாதுன்னவர் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களுக்கு கூட தெரிவிக்காமல் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன பிறகுதான் அந்த கட்சியினுடைய தலைவர் டெல்லிக்கு போனார்னே தெரியும். அங்கே உட்கார்ந்துருக்கவங்க they were taken aback, அவர்கள் ஷாக் ஆனார்கள். அதன் பிறகுதான் வெளியே வந்து அவசர அவசரமாக லாபியில் பேசுகிறார்கள், ரூமுக்கு போய் பேசுகிறார்கள். இந்த காட்சியெல்லாம் சட்டமன்றத்துக்கு செய்தி சேகரிக்க போன அத்தனை செய்தியாளர்களும் பார்த்தார்கள், நான் உட்பட. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், முன்னணி தலைவர்களுக்கு கூட தெரிவிக்காமல் டெல்லி சென்று அங்கே போய் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு அதன் பிறகும் மறுத்தார். அதன் பிறகுதான் கூட்டணி உறுதியாச்சு. எதற்காக சொல்றேன்னா, நன்றி என்பதெல்லாம் அந்த வாதம்லாம் பொருந்தாது என்பதற்காக சொல்லுகிறேன். இவர்களுக்கு கொடுக்கிற மெசேஜ் இப்போது மெகா கூட்டணி அமையும் என்று சொல்லிவிட்டு என்ன நிலைக்கு வந்திருக்கிறதுன்னா, உள்ளதும் போச்சு நான் நொல்லக்கண்ணான்ற மாதிரி ஏற்கனவே தேமுதிக வெளியே போயாச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி உடைஞ்சிருக்கு.
சரி
உடைந்ததில் ஒரு பகுதி தான் வர முடியும், 2 பேரும் வர வாய்ப்பே இல்லை. உடைந்ததை ஒட்ட வைக்கக்கூடிய முயற்சியில் யாராவது ஈடுபட்டு வெற்றி காண முடியும் என்றால் அது பாரதிய ஜனதாவால் தான் முடியும். அவர்களுடைய உதவி இவர்களுக்கு தேவை. ஆகவே ஒரு வலுவான கூட்டணி உருவாவதற்கான மறைந்த அம்மா அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதானால் கண்ணு கெட்டிய தூரம் முறை வாய்ப்பே தெரியல.
ஆகவே அந்த கூட்டணி கட்டமைக்கிற முயற்சிகளும் இப்போது தோல்வி அடைந்திருக்கிறது.
சார், ஒரு பக்கம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னார் பிரம்மாண்டமான ஒரு கட்சி நம்ம கூட்டணிக்கு வரப்போகுதுனாரு.
அந்த பிரம்மாண்டமான கட்சி வராத காரணத்தால் தான் அவர் டெல்லிக்கு போனார். இவர் எதிர்பார்த்த பிரம்மாண்டமான கட்சி
சார், vijay கட்சி இல்லை, ஏடிஎம்கேவும் bjp இருக்கும்போதே vijay கட்சியோட பேசிட்டு இருக்காங்களா? vijay வரும்ன்ற எதிர்பார்ப்பு, அவங்க வந்தா போதும், இவங்கெல்லாம் தேவையில்லை, ஓபிஎஸ் டிடிவி இவங்க யாருமே தேவையில்லை, vijay கட்சி வந்தா போதுன்ற இடத்துல admk இருக்கா?
இல்லை. அதை முன்பு பேசி நான் ஒரு செய்தியாளராக அபிஷியலாக அன்அபிஷியலாக பேசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால சொல்கிறேன். பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்களோட அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அதிகாரபூர்வமாக அறிவித்ததை விடுங்க, அவர் பயணம் புறப்பட்டு லட்சக்கணக்கான மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் நடிகர் vijay. அவர்தான் முதலமைச்சர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்
நீங்கள் நாளைக்கு bjp நாங்கள் bjp இல்லைன்னு கூட சொல்லுங்க, அவரை முதலமைச்சராக ஏற்றால் தான் நீங்கள் போக முடியும்.
ம் ம்
அவர்தான் முதலமைச்சர், தவெக தான் தலைமை தாங்கும் கட்சி, இதில் எந்த மாற்றமும் இருக்கு. ஆகவே தவெக இவர்களோட ஆப்ஷன் க்ளோஸ்டு. எம்ஜிஆர் அண்ணா படத்தை போட்டு கிளம்பிட்டார். அதிமுகவை குறிவைக்கிறார். எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டம் பாருங்கன்னு அந்த விவேக் வசனம் மாதிரி, எப்படி இருந்த அதிமுக இப்படி ஆகிவிட்டது பாருங்கள்னு vijay பேசி இருக்கிறார். அதிமுக இன்றைக்கு எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்று பாருங்கள் என்று பேசி இருக்கிறார்.
ஸோ அந்த ஆப்ஷன் இல்லை. சரி, bjpயை வந்து நான் விசுவாசமானவன், நன்றிக்காக சேர்றேன் அப்படின்றதன் வழியாக நீங்கள் இவங்க மீதி யாருக்காகவும் என்கிட்ட பேசாதீங்க, இணைப்புன்னெலாம் பேசாதீங்க, சமரசத்தை பேசாதீங்கன்னு பிரியம் பண்ணுறார், தடுக்கிறார், முன்முயற்சியிலேயே தடுக்கிறாருன்றீங்க.
ஆமாம்,
சரி, அவங்கள தடுத்துட்டு என்ன சாதிக்க போகிறாங்க அவங்கள?
இல்லை அதுதான் நான் சொல்லுகிறேன். இது வந்து அவர் கட்சி முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர வேறு தொலைநோக்கு பார்வையோடு எப்படி வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்வது, வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்வது என்றால் அதற்கு வலுவான கூட்டணி அவசியம் என்பது ஒரு அடிப்படை புரிதல். இப்போ ஒரு நண்பர் செந்தில்வேல் சொன்னதில் கூட நான் சிறிது மாறுபடுறேன். கொள்கை கூட்டணிலாம் கிடையாது, திமுக இருக்கிறதும் சந்தர்ப்பவாத கூட்டணி தான். Any alliance for their convenience, அதுதான் இன்றைக்கு அரசியல். கொள்கையில் சமரசம் செய்து கொண்டுதான் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கோர்த்திருக்காங்க. இலங்கை பிரச்சனையில் என்ன ஆச்சு? ரத்த கரைபடிந்த கரங்கள் காங்கிரசினுடைய கரங்கள் என்று சொன்ன மதிமுக இன்றைக்கு அந்த அணியில தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க, டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, டுகெதர் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளும் இதே congress கட்சியை கடுமையாக, மிக கடுமையாக போட்டு பொளந்தது வைகோவும் விடுதலை சிறுத்தையும் இன்னைக்கு ஒன்று பேர் ஒன்றா தான் இருக்காங்க. ஸோ எல்லா அலையன்ஸ்லையும் அவங்களுடைய கன்வீனியன்ஸுக்காக இருக்காங்க. கன்வீனியன்ஸ் தான், ஃபார் election பர்பஸ் ஒன்லி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.